ஈழத்திலும் உலகத் தமிழ் புலம்பெயர் சமூகத்திலும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளின் சார்பில் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புதிய ஆண்டு உதயமாகும் இந்த நேரத்தில் நமது உறுதியையும் மீண்டும் புதுப்பிக்க வேண்டிய நேரம் இது. நாம் பண்டைய தமிழ் நாகரிகத்தின் வாரிசுகள். எல்லைகள் வரையப்படுவதற்கு முன்பும், அரசியல் சட்டங்கள் திணிக்கப்பட்டதற்கு முன்பும், வரலாறுகள் மாற்றி எழுதப்படுவதற்கு முன்பும் இந்த தீவில் வேரூன்றிய மக்களே நாம். எங்கள் வரலாறு கடன் வாங்கியது அல்ல. எங்கள் அடையாளம் பேச்சுவார்த்தைக்குரியது அல்ல. எங்கள் எதிர்காலம் விற்பனைக்குரியது அல்ல. பல தசாப்தங்களாக சிங்களப் பெரும்பான்மை ஆட்சியின் கீழ் தமிழர்கள் நிலப்பறிப்பு, கலாச்சார அழிப்பு, அரச வன்முறை மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றை சந்தித்து வந்துள்ளனர். நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம், காத்திருந்தோம், விட்டுக் கொடுத்தோம். இறுதியில் ஒரு கசப்பான உண்மையை உணர்ந்தோம். எங்களை அடக்கும் அமைப்பிலிருந்தே நீதியை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் எந்தச் சலுகைகளையும் கேட்கவில்லை. சட்டப்படி எங்களுக்குச் சொந்தமானவற்றை நாங்கள் மீட்கிறோம். எங்கள் நிலம், எங்கள் இறைமை, எங்கள் கூட்டுக்குரல். 13ஆம் திருத்தச் சட்டம், ஒற்றையாட்சி கொள்கை மற்றும் கூட்டாட்சி தீர்வுகள் விடுதலைக்கான பாதைகள் அல்ல. அவை தமிழர் தேசியத்தை நிர்வகிக்கவும் மௌனப்படுத்தவும் உருவாக்கப்பட்ட வலைகள். தமிழ் மக்கள் நிர்வகிக்கப்பட வேண்டிய ஒரு சிறுபான்மையினர் அல்ல. மாறாக எங்கள் தாயகத்துடன் பிரிக்க முடியாத பிணைப்பைக் கொண்ட ஒரு தனித்துவமான தேசம். எங்கள் பாதை தெளிவானது. அது சட்டப்பூர்வமானது. தமிழர்களின் மீது மேற்கொள்ளப்படும் சிங்களவர்களின் அடக்குமுறைக்கும் இன அழிப்பிற்குமான தீர்வும் தமிழர்களின் இறைமையை மீட்டெடுப்பதும் இலங்கைக்குள் இல்லை, மற்ற ஒடுக்கப்பட்ட தேசங்களுக்கு இருந்தது போலவே அது சர்வதேச சட்டத்திலும் சர்வதேச சட்ட நிறுவனங்களில்தான் உள்ளது. நமது பாதை பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. ஐக்கிய நாடுகள் சபையின் மேற்பார்வையின் கீழ் பொது வாக்கெடுப்புகள். அரசுகள் தோல்வியடையும்போது சர்வதேச தலையீடு. இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை அங்கீகரித்தல். இறையாண்மையை உருவாக்குவதல்ல, மீட்டெடுப்பதே. இந்த வழிமுறையை இதற்கு முன்னர் பங்களாதேஷ், கிழக்கு திமோர், தென் Sudan, Kosovo, Eritrea, Estonia, Latvia, Lithuania, Namibia மற்றும் ஆர்மீனியா ஆகிய நாடுகள் பின்பற்றியுள்ளன. இந்த ஆண்டில் உண்மையான கல்விக்கும் கூட்டு உறுதிக்கும் மீண்டும் அர்ப்பணிப்போம். தமிழ் தேசம் உண்மையானது, பழமையானது மற்றும் நீடித்து நிலைக்கக்கூடியது. நமது இருப்புக்காக பேரம் பேசுவதையும் நமது இருப்புக்காக மன்னிப்பு கேட்பதையும் நாம் நிறுத்த வேண்டும்.
தெளிவு, துணிச்சல், ஒற்றுமை மற்றும் சர்வதேச நீதி மீதான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, இவற்றின் மூலம் நமது எதிர்காலம் பாதுகாக்கப்படும். இந்த ஆண்டு நம்பிக்கையுடன் எழும் ஆண்டாக இருக்கட்டும். இந்த ஆண்டு ஒரே குரலுடன் பேசும் ஆண்டாக இருக்கட்டும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.